மஞ்சள் பிள்ளையாரை முதலில் வணங்குவதன் ரகசியம்! இந்து மதக் கடவுள்களை வணங்குவதை ஆறு வகைகளாகப் பிரித்து பெயரிட்டார் ஆதிசங்கரர். அவை காணபத்தியர், சைவர், வைணவர், சாக்தர், கவுமாரர், சவுராஷ்டிரர் என ஆறு வகையினர் ஆவர். இதில் கணபதியை முழுமுதற் கடவுளாக வணங்கிடுவோர் காணபத்தியர் என்றும் அம்மதப் பிரிவிற்கு காணபத்தியம் என்று பெயரிட்டார். அனைத்திலும் இறைமையைக் காணுகின்ற இந்து மதம் யானை வடிவுடைய கணபதி வழிபாட்டையும் கொண்டுள்ளது போற்றத்தக்கது சிறப்புடையதாகும். இந்திரன் சூரபத்மனுக்கும் பயந்து மூங்கில் மரமாக சீர்காழியில் நின்றான். நீர் இல்லாமல் வாடிய தோட்டத்திற்கு நீர் விடும் வகையில் விநாயகர் காக்கை வடிவெடுத்து அகத்திய முனிவர் வைத்திருந்த கமண்டலத்தை கவிழ்த்து நீர் தரையில் ஓடுமாறும் செய்தார். அந்த நீர் தரையில் ஓடி இந்திரன் மூங்கில் மரமாக நின்ற இடத்திற்கு சென்றது. இதனால் இந்திரன் காப்பாற்றப்பட்டான். ஆகையால் சீர்காழிக்கு வேணுபுரம் என்ற மற்றொரு பெயரும் உண்டு. வியாசர் பெருமான் மகாபாரதத்தை கூறிய பொழுது அதற்கு விநாயகர் தனது தந்தம் ஒன்றை உடைத்து மேருமலையில் எழுதினார் என்பது ஒரு நம்பிக்கை. அதனால் விநாயகருக்கு ஒரு தந்தம் மட்டுமே இருப்பதாகவும் சொல்லப்படுவதுண்டு. இதனால் விநாயகருக்கு ஏகதந்தர் என்ற பெயரும் உண்டாயிற்று. இதனால் விநாயகரை ஏகதந்தாய வித்மஹே என்றும் கூறி வழிபடுவர். நம் அறிவை எப்பொழுதும் ஆணவ மலம் மறைத்து கொண்டிருக்கிறது. ஆணவ மலம் நீங்கினால்தான் அறிவு பிரகாசிக்கும். தேங்காயில் குடுமி மற்றும் கண்கள் இருப்பது நம் தலையை குறிப்பது போன்றது. தேங்காயை சுற்றியுள்ள நார் அறிவை சூழ்ந்துள்ள ஆணவ மலத்தை காட்டுகிறது. ஆணவ மலத்தை நீக்கி அறிவை பிரகாசிக்க செய்ய வேண்டும் என்று இறைவன் கேட்பதே தேங்காய் உடைப்பதன் தத்துவமாகும். எனவே ஆணவம் என்று குறை கூடிய நான் எனது என்று கூறிடும் இறுமாப்பு நீக்கமே தேங்காய் உடைப்பதன் தத்துவமாகும் என்று கூறியுள்ளார் அசல்பதிவேற்றிருப்பவர் நன்றி. அசல்பதிவேற்றியவருக்கு நன்றி. திரிபுரம் எரிக்க சென்ற சிவன் விநாயகர் வணங்கி செல்லாததால் சிவபெருமான் தேர் அச்சு முறிந்து பின்னர் விநாயகருக்காக தேங்காய் உடைத்து விட்டு பின்பு போருக்கு தேரில் சென்றதால் விநாயகருக்கு தேங்காய் உடைக்கும் பழக்கம் ஏற்பட்டது என்று கூறப்படுகிறது. இதிலிருந்து சிதறு தேங்காய் உடைக்கும் வழக்கம் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது.
கணபதிக்கு சாதனை, அறிவு இரண்டும் சிறப்பு பண்புகளாகும். அதனால் இவ்விரண்டில் சாதனையை சித்தி என்றும் அறிவை புத்தி என்றும் உருவாக்கினார். பொதுவாக தென்னிந்தியாவில் கணபதியை திருமணமாகாதவராகவே கொண்டாடுகின்றனர். என்றாலும் திருவலஞ்சுழியில் விநாயகர் வாணி, கமலி என்ற இரு மனைவியருடன் காட்சி தருகிறார். நாகப்பட்டினத்தில் உள்ள நீலாயதாட்சி அம்மன் கோவிலில் பஞ்சமுக விநாயகர் உள்ளார். சிதம்பரம் ஆயிரம் கால் மண்டபத்தில் வெண்ணெயுடன் தொடர்பு தொடர்புபடுத்தி நவநீத கணபதி வணங்குகிறார்கள். திருச்சி மலைக்கோட்டை விநாயகர் கோவிலில் மிக புகழ் மிக்கது. சுவாமிமலையில் விநாயகரின் துதிக்கை வடக்கு நோக்கி வளைந்திருக்கும். கடல் நுரையினால் ஆன இச்சிலைக்கு வலஞ்சுழி விநாயகர் என்றும் பெயர். கோவிலும் திருவலஞ்சுழி என்றும் அழைக்கப்படுகிறது. பாறைகளுக்கு இடையே மிகப்பெரிய அளவில் பிள்ளையார்பட்டி விநாயகர் காண கண் கோடி காட்சி தந்து நம்மை ஆட்சி செய்து கொண்டு இருக்கிறார். தமிழகத்தில் எல்லா பண்டிகைக்கும் முன்பு மஞ்சள் சாணத்தில் என்றும் பிள்ளையார் பிடித்து வைத்து அருகம்புல் சொருகி வழிபாடு செய்த பின்னரே மற்ற தெய்வங்களை வழிபடப்படுகிறார்கள். இதனால் அவருக்கு முழு முதற் கடவுள் என்றும் பெயர். இப்படி சொல்வதால் விக்னம் என்று சொல்லக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கி தங்கு தடையின்றி நாம் தொடங்கும் செயல்கள் வெற்றி பெறும் என்பது உறுதியாக நம்புகிறோம். அப்படி நம்பினோர் கெடுவதில்லை. இது நான்கு மறைத்த தீர்ப்பு என்பது உறுதி. வழிபடுவோர் வழிவிடுவார் விநாயகர்.